Vendakkai kootu. முதலில் சட்டி வைத்து எண்ணெய் சேர்த்து அதில் 1.5 கரண்டி கடுகு, அரை கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரித்து கொண்டு அதில் சிறிதாக வெட்டிய வெண்டிக்காய்களையும் சேர்த்து அதனுடன் தேவையான அளவை உப்பையும் சேர்த்து நன்கு கலக்கி கொள்ள வேண்டும். இதனுடன் ஒரு தேசிப்பழம், எலுமிச்சம்புளி சேர்த்து கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த வெண்டிக்காயில் இருக்கின்ற வளவளப்பு தன்மை இருக்காது. அதனுடன் இஞ்சி உள்ளி பேஸ்ட், பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து நன்கு கலக்கி ரம்பை கருவேப்பிலையும் சேர்த்து நன்கு கலக்கி பொரித்து கொள்ளுவோம். அதனுடன் ஒரு கரண்டி மஞ்சள் தூள், 1.5 கரண்டி Curry Powder, மல்லி சீரகம் மிளகு எல்லாம் சேர்த்து அரைத்த Curry Powder சேர்த்து பொடியாக நறுக்கிய தக்காளிகளையும் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். அதனுடன் Chili Flakes 2.5 ஸ்பூன் சேர்த்து நன்கு கலக்கி ஒரு 3-4 நிமிடங்கள் மூடி அவிய விட்டு பின்னர் கலந்து உப்பை பார்த்து கலந்து எடுத்துக்கொண்டால் சுவையான வெண்டிக்காய் கூட்டு தயார். சமைத்து சுவைத்து உங்கள் கொமெண்ட்ஸை பதிவிடுங்கள்.